ரஷ்யா யுக்ரைன் இடையிலான பிரச்சனையை தீர்க்க பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கைகள் அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடினார். அப்போது 22வது இந்தியா ரஷ்யா இருதரப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக கடந்த மாதம் ரஷ்யா வந்திருந்ததை பிரதமர் நினைவு கூர்ந்தார். பல்வேறு இருதரப்பு விவகாரங்களில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து இரு நாடுகளின் தலைவர்களும் ஆய்வு செய்தனர். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் இடையே நிலவி வரும் மோதல் குறித்து இரு தலைவர்களும் தங்களின் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பிரதமர் தனது சமீபத்திய யுக்ரைன் பயணத்தின் அம்சங்களையும் புதினுடன் பகிர்ந்து கொண்டார். இரு நாடுகள் இடையேயான பிரச்சனையை தீர்க்க பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கைகள் மிகவும் அவசியம் என வலியுறுத்திய பிரதமர் மோடி, அத்துடன் பிரச்சனைக்கு நிலையான மற்றும் அமைதியான தீர்வை அடைய அனைத்து பங்குதாரர்களுக்கும் இடையே நேர்மையான மற்றும் நடைமுறை ஈடுபாடு முக்கியம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.